எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட செவன்ட்டி டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. I am very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணுறதுனாலும் this is my mom Padmavathi, இவங்க நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான டாபிக், இம்பார்ட்டண்டான பதிவு. ஸோ இப்போ பேக்கேஜ் ஐட்டம் இருக்கு இல்லைங்களா? So for example noodles, so ஒரு மசாலா பேக்கெட்டாக இருக்கட்டும், what ever it is, எதுவாக இருந்தாலும் Expiry date வந்து check பண்ணி நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள். ஸோ Expiry date வந்து check பண்ணாமலே அது முடிஞ்சிருச்சுன்னா நாளடைவில் உள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து உங்களுக்கு எல்லாமே கிரியேட் ஆகிடும். வண்டு பூச்சி அதெல்லாம் வந்து கிரியேட் ஆகிடும். ஸோ அதுக்காக கம்பெனி வந்து நம்ம குறை சொல்ல முடியாது. அந்த Expiry டேட்டை தான் நம்ம check பண்ணி நாம் ப்ராப்பராக யூஸ் பண்ணணும். So whatever it is, எந்த ஒரு பேக்கிங் சிஸ்டமாக இருந்தாலும் கிட்ஸு சமைக்கும்போது அவங்க கவனிக்க மாட்டாங்க. நீங்கள் வந்து கிட்ஸுக்கு வந்து சொல்லுங்கள், Expiry date வந்து check பண்ணுறதுக்கு எப்படின்னு சொல்லிட்டு சொல்லி கொடுங்க. பேரண்ட்ஸ் வீட்டில் வந்து சொல்லிக் கொடுங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா நீங்களே வந்து பார்த்திங்கன்னா சம்டைம்ஸ் அவசரத்தில் எடுத்து சமைச்சிருவீங்க. அந்த உணவு வந்து நமக்கு செட் ஆகாது. ஹெல்த் இஷ்யூஸ் வரும்போது தான் யோசிப்போம். நம்ம நினைப்போம் அந்த நூ அந்த நூடுல்ஸ் தயாரிக்கிற கம்பெனி மேலே ப்ராப்ளம்னு சொல்லிட்டு. ஆனால் நாம் வந்து அந்த Expiry டேட்டை வந்து check பண்ணியிருக்க மாட்டோம். This is a minor mistake. இந்த மிஸ்டேக்கால் ஹெல்த் இஷ்யூஸ் நிறையா வரலாம். சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா. ஸோ அதனால் பி alert, எச்சரிக்கையோடு இருங்க. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, திங்க் அபவுட் your self. நீங்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். அதுதான் என்னோட கான்செப்ட். சிலர் காய்ஸ், உங்கள் சுகன்யா.